தங்கம் விலை கடந்த சில காலமாகவே தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் இதற்கான காரணம் புரியாமல் மக்கள் குழம்பி போய் உள்ளனர். இதற்கிடையே தங்கம் விலை உயர்வுக்கு பின்னால் இருக்கும் சர்வதேச காரணத்தை விளக்கியுள்ள Anand Srinivasan, இது வரும் காலங்களில் எந்த அளவுக்கு உயரும் என்பது குறித்தும் விளக்கியிருக்கிறார். நேற்று வரை கடந்த 10 நாட்களில் மட்டும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு 185 வரை உயர்ந்துள்ளது. அதாவது பிப்ரவரி 25 நேற்று சென்னையில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 8,075 ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு சவரன் தங்கம் 64,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை குறுகிய காலத்தில் இந்த அளவுக்கு உயர்ந்துவிட்ட நிலையில் மக்களால் இனி தங்கத்தையே வாங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையே தங்கம் விலை ஏற்றத்திற்கு பின்னால் இருக்கும் சர்வதேச அரசியலை விளக்கி இருக்கிறார் Anand Srinivasan. மேலும் தங்கம் விலை வரும் காலத்தில் எந்த அளவுக்கு உயர வாய்ப்பிருக்கிறது என்பது பற்றியும் எளிமையாக கூறியிருக்கிறார். இது தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் தனது யூடியூப் பக்கத்தில், அமெரிக்காவில் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் தங்கம் விலை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவில் விற்பனையாகும் தங்கம் விலையை காட்டிலும் அமெரிக்காவில் தங்கம் விலை சற்று அதிகமாகவே இருக்கிறது. ஆனாலும் இப்போது நம் நாட்டில் தங்கம் விலை ஒரு கிராம் 8,000 தாண்டிவிட்டது. தங்க காயின்களுக்கு செய்கூலிக்கு பதில் இருக்கக்கூடிய ஸ்டாம்பிங் சார்ஜஸ், அதாவது தங்க காயின்களுக்கு செய்கூலிக்கு பதில் இருக்கக்கூடிய சார்ஜ் மற்றும் GSTயை சேர்த்தால் இப்போதே தங்கம் விலை 8,500 தாண்டிவிட்டது. 24 கேரட் தங்கத்தில் இதையெல்லாம் சேர்த்தால் 9,000க்கு மேல் போய்விட்டது. என்னை பொறுத்தவரை தங்கம் விலை அடுத்த 2 ஆண்டுகளில் 10,000 கடந்துவிடும். அதாவது வரி, ஸ்டாம்பிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்தே சொல்கிறேன். 22 கேரட் தங்கம் 10,000 கடந்துவிடும். கோல்ட்மேன் சாக்ஸ் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாகவே தங்கம் விலை $200 ஏறும் என்கிறார்கள். அதாவது $200 என்றால் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாகவே 22 கேரட் தங்கம் 9,700 முதல் 9,800 வரை போகும் என்கிறார்கள். அதாவது இந்த ஆண்டில் மட்டும் 26% வரை லாபம் வரும் என எதிர்பார்க்கிறார்கள். ட்ரம்ப் இதுபோல தொடர்ந்து சர்ச்சைகளை கிளப்பிக் கொண்டே இருந்தால் அது $3,300 வரை கூட போகலாம் என்கிறார்கள். சர்வதேச நாடுகளின் மத்திய வங்கிகளும் 50 டன் தங்கத்தை வாங்கியுள்ளன. லண்டனில் தங்கத்தை டெலிவரி செய்யவே கஷ்டப்படுகிறார்களாம். ட்ரம்பிற்கு பயந்து வங்கிகள் எல்லாம் தங்கத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். டெலிவரி செய்ய கஷ்டப்படுவதால் தங்கத்திற்கு பற்றாக்குறை வந்துவிட்டதோ என அஞ்சுகிறார்கள். ஆனால் இது போல நகர்த்த ட்ரம்பின் வரிதான் முக்கிய காரணம். தங்கத்திற்கு பற்றாக்குறை எதுவும் ஏற்படவில்லை. என்னை பொறுத்தவரை 2 ஆண்டுகளில் 10,000 வரை வரலாம். ஆனால் அமெரிக்க மத்திய வங்கி வட்டியை குறைத்தால் தங்கம் விலை வேகமாக அதிகரிக்கும். ஆனால் அதற்கு வாய்ப்பு குறைவு என்றுதான் நினைக்கிறேன் என கூறியிருக்கிறார்.